மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்குமாறு துண்டறிக்கைகளை வழங்கி பொதுமக்களுக்கு பாமகவினர் அழைப்பு விடுத்து வருகின்றனர். மாமல்லபுரத்தில் மே பதினொன்றாம் தேதி நடைபெறவிருக்கும் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கும் நிகழ்ச்சி நெல்லையில் மேற்கு மாவட்ட செயலாளர் முத்து சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாமக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாநகராட்சி மேயர், துணை மேயர், ஆணையர் உள்ளிட்டோருக்கும் அழைப்பு விடுத்தனர்.
இன்னும் மாநாட்டுக்கு ஒரு இரண்டு வாரங்களே ஆன நிலையில் இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக வந்து பெருந்திரளாக ஆயிரக்கணக்கில் வந்து தென் நெல்லை மேற்கு மாவட்டம் நெல்லை அம்பை தொகுதி சார்பாக என்னுடைய தலைமையிலும் ஐயா வழிகாட்டுதலின் பேரில் நாங்கள் கலந்து கொள்வோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே உள்ள பனையூர், வைப்பூர் உள்ளிட்ட கிராமங்களில் ஒன்றிய செயலாளர் ஜெயகாந்தன் தலைமையில் பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று மாமல்லபுரம் மாநாட்டில் குடும்பத்துடன் பங்கேற்க வேண்டுமென மக்களுக்கு அழைப்பு விடுத்தனர்.
தொடர்ந்து வீடு வீடாக சென்று அனைத்து சமுதாய மக்களையும் அன்போடு வந்து கலந்து கொள்ளுமாறு மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்து விடுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஐயாயிரம் பேருக்கு மேலாக வருவதாக உறுதி அளிக்கின்றனர் மக்கள்.
இதனிடையே திருச்சி மத்திய மாவட்ட பாமக ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் உமாநாத் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநாடு பொறுப்பாளர் பிரபாகரன் கலந்து கொண்டு மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து எடுத்துரைத்தார். அனைத்து பகுதிகளிலும் விளம்பரம் செய்வது என்றும் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
இன்னும் இளைஞர்கள் வந்து பெருமளவில் இளைஞர்களும் பெண்களும் கலந்து கொள்ளும் வகையில் பெண்களுக்கு தனியாக வாகன ஏற்பாடுகளும், இளைஞர்களுக்கு வந்து பெருமளவு கலந்து கொள்ளும் அளவு வந்து வாகன ஏற்பாடுகளும் வந்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாநாடு வெற்றியடைய திருச்சி மத்திய மாவட்டம் மிகப்பெரிய அளப்பரிய பங்கே பங்களிப்பு நாங்கள் கொடுப்போம் என்பதையும் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேபோல் கும்பகோணம் அருகே உள்ள கடிச்சம்பாடியில் மேற்கு ஒன்றிய தலைவர் சக்திவேல், ஒன்றிய செயலாளர் மூர்த்தி ஆகியோரது தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின், மாநாடு பொறுப்பாளர் சத்திரியசேகர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கிராமம் கிராமமாக சென்று பொதுமக்களுக்கு அழைப்பு விடுப்பது என்று கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.